ஆக நமக்கு தெரியாத ஆயுதங்களே நிறைய இருக்கு. இதையெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி ஒரு அட்டவணையா தொகுத்து வச்சு அந்த விளையாட்டுகளை மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப முப்பத்தி ரெண்டு ஆயுதங்கள் சிலம்பம். அப்போ இந்த சிலம்பக்கலையினுடைய வரலாறு எத்தனை ஆண்டு காலம் பழமையானது அப்படின்னு கேட்டா நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகள். ஒரு கராத்தையினுடைய வயசு ஒரு முன்னூறு அல்லது நானூறு வருஷம் தான் இருக்கும். கராத்தே மாஸ்டர் யாராவது இருந்தா கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுங்க. ஒரு குங்ஃபுனுடைய வயசு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள். அந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் தொடக்கத்துல கூட நம்ம பல்லவ மன்னன் புத்திவர்மன் தான் போய் அங்க சேவலின் டெம்பிள போய் நம்மளுடைய சிலம்பத்தை சொல்லி கொடுத்தான். ஏழாம் அறிவு படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, மனசுல பதிஞ்சிருக்கும். ஒரு திரைப்படம் வாயிலாக ஒரு கருத்தை சொன்னா மனசுல ஆழமாக பதிஞ்சிருக்கும். ஆனா நம்ம சிலம்பக்கலையினுடைய வரலாறு நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையா அப்படின்னா, இன்னைக்கு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மொழியில நம்ம தமிழ் மொழி எப்படி பழமையானதோ அதே மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய தற்காப்பு கலையில நம்ம சிலம்பம் தான் முதல் பழமையான கலை. ஆதாரங்களை சொல்ற மனசுல பதிய வச்சுக்கிடுங்க. இன்னையில இருந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னால திருநெல்வேலி மாவட்டம் ஆதிச்சநல்லூர்ல அலெக்சாண்டர் ரீங்கிற ஒரு வெள்ளக்காரர் தொல்பொருள் அகழாய்வுத்துறை அதிகாரியா இருந்தாரு. இருபது வருஷம் வறண்ட அந்த கள்ளி காட்டுல மண்ணை தோண்டி பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான முன்மக்கள் தாலி, தங்கம், வார்ப்பு பொருள்கள் என்னெல்லாம் கிடைச்சாலும் முப்பத்தி ரெண்டு வகையான இரும்பு ஆயுதங்கள் உள்ள இருந்து கிடைச்சது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆயுதம் வந்து நாலரை அடி நீளம். இன்னைக்கு இருக்க யாரும் அதை தூக்கி சண்டையெல்லாம் போட முடியாது. என்னுடைய யூடியூப்லயும் என்னுடைய புஸ்தகங்கள்லயும் அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன். அன்னைக்கு வந்து கார்பன் டேட்டிங் முறை கிடையாது. அவர் ஒரே வார்த்தையில pre historic weapons of South இந்தியான்னு ஒரு புஸ்தகத்தை எழுதி அது உள்ளுக்கு என்னோட படத்தை போட்டு ஆங்கிலத்தில் ஒரு புஸ்தகம் எழுதி சென்னை அருங்காட்சியகத்துல கொடுத்துட்டு அந்த ஆயுதங்களை அங்க அடுக்கி வச்சுட்டு ரிட்டையர்டு ஆனவங்க தான் நம்ம தமிழ்நாட்டை விட்டு போனார். அந்த மனுஷனுக்கெல்லாம் நாம பெண்ணை குக்குக்கு முல்லை பெரியார் அணையை கட்டின மாதிரி என்னுடைய சிலம்ப கூடத்துல ஐம்பது சென்ட் சிலம்ப கூடத்துல அலெக்சாண்டர் ரீக்கு நான் சிலை வைப்பேன். அது என்னுடைய லட்சியத்துல ஒண்ணு. அவர் அந்த அன்னைக்கு கண்டுபிடிக்கலைன்னா நம்முடைய வீர பரம்பரையினுடைய அடையாளத்தை நாம இழந்திருப்போம். எவ்வளவு ஆண்டு காலம் பழமையானது வரலாற்றுக்கு முற்பட்ட ஆயுதம். அதை நிரூபிச்சது இந்த கொங்கு மண்ணு தான். எப்படின்னு கேட்டா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால சேலம் மாவட்டத்துல, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மயிலாடும்பாறைங்கிற ஊர்ல ரெண்டு இரும்பு கத்தி கிடக்குது.
உடனே தமிழ்நாடு அரசு கார்பன் டேட்டிங்க்கு அமெரிக்காவுக்கு அனுப்பிட்டாங்க. கார்பன் டேட்டிங்ல அதனுடைய காலம் இன்னையில இருந்து நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு கன்ஃபார்ம் ஆனது. அப்படியானால் நம்ம ஆதிச்சநல்லூர்ல கிடைத்த முப்பத்தி ரெண்டு வகையான ஆயுதங்களும் கொடைக்கானல் பக்கத்துல தாண்டியூர்ல கிடைச்ச இரும்பு ஆயுதங்களும் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இரும்பு வாளும் சிலம்பு ஆயுதம்னு சொன்னா நம்மளுடைய சிலம்பக்கலை நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு நம்ம நெஞ்சை நிமிர்த்தி பெருமையோடு எல்லா இடத்திலும் போய் சொல்லுங்க. ஆக அப்படிப்பட்ட சிலம்ப கலையில இந்த மாநில போட்டி சிறப்பாக நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு இங்க வருகை தந்திருக்கக்கூடிய இந்த கல்விக்கூடத்தின் உடற்கல்வி ஆசிரியரும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவருமான கணேசன் அவர்களையும் மற்றும் வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் எங்களுடைய சிலம்பாட்ட கழகத்தின் சார்பாக வரவேற்றுக் கொண்டு இந்த சிலம்பக்கலை பின்னர் பாண்டிய மன்னர்கள் வளர்த்ததுக்கான ஒரு குறிப்பு நான் இருந்துகிட்டு இருக்க தென்காசி ஊர்ல கிடைச்சது. மூவேந்தர்களும் வளர்த்தாலும் அந்த ஆவணம் அங்கிருந்து தான் கிடைச்சது. பண்டு முன்னால் தென்காசி பதியாண்ட குலசேகர பாண்டியன் காமிகிட்ட புலியூரில் முறை ஓதித்திடவே நாடகத்துடன் நன்னூலும் கற்றனரே ஆமென்று பணிக்கன் சொன்னவாறு சிலம்ப போர் முறைகளை கற்றனரே. சிலம்பம் போர்னு அறிவிச்ச முதல் பாடல் அதுதான். ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் கட்டபொம்மன் இருந்த வரைக்கும் அந்த சிலம்பக்கலை போருக்காக பயன்பட்டது. கொட்டு கொட்டென்று கொள்வேன் என்றான் தடிக்கம்பாலை, சட்டு சட்டென்று சிலம்ப வரிசைகள் தட்டிவிட்டான் அங்கே ஃபாதர் வெள்ளை அப்படிங்கிற அந்த பாடல் உள்ள இருக்கு. ஆங்கில கட்டபொம்மன் காலம் வரைக்கும் பயன்படுத்தணும். கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டுல சிவகங்கையில, ராமநாதபுரம் மாவட்டத்துல, திருநெல்வேலி மாவட்டத்துல எல்லாத்தையும் தூக்குல போட்டதுக்கு அப்புறம் வீடு வீடா புகுந்து ஆயுதங்கள் எடுத்தாங்க. அந்த ஆயுதங்களை எடுத்ததுக்கு அப்புறம் நாம வாள் சிலம்பம் மற்ற முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களுடைய பயிற்சி முறைகளை இழந்துட்டோம். ஆனாலும் நம்ம ஆசான்கள் இந்த மரபை காப்பாத்தணும்னு வேப்ப மரத்திலையும் புளிய மரத்திலையும் மற்ற மரங்களையும் கம்பை வெட்டி உங்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த மரபை காப்பாத்தி இன்னைய வரைக்கும் உங்க முன்னால கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. அந்த ஆசான்களுக்கெல்லாம் நான் தலை வணங்கி பெருமையோடு அவர்களை பற்றி இங்கு கூறிக்கொள்கிறேன். இனி இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த கலை நிச்சயம் காப்பாற்றப்படும் என்பதை உங்களை மாதிரி இளைஞர்களும் இந்த சிறுவர் சிறுமிகளையும் பார்க்கும் பொழுது எனக்கு மிக பெருமையாக இருக்கு. அதன் பிறகு இந்த சிலம்பக்கலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் எழுபதாம் ஆண்டு வரை மறைந்த முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் திரைப்படங்களில் அவரே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வகையான ஆயுதங்களை அறிமுகப்படுத்தியிருக்கார். சிலம்ப ஆயுதங்களை காப்பாற்றப்பட்டது. எழுபதுக்கு அப்புறம் விளையாட்டாக மாற்றப்பட்டது. இன்றைக்கு உங்கள் கைகளில் சிலம்பக்கலை தவிழ்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்க தமிழ், வளர்க சிலம்பம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இவ்வளவு சிறப்பான வரலாறை கூறிய ஆசான் அனைவருக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் ஒரு நிமிடம் மட்டும். இப்பொழுது ஆசான் அவர்களை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை மற்றும் நினைவு பரிசினை வழங்க திரு சுரேஷ் அவர்களை மேடை கலைக்கின்றேன். அனைத்து மாணவர்களும் கொஞ்சம் கரகோஷங்களை எழுப்பலாம், ஏதாவது பண்ணுங்க. அடுத்ததாக திரு ஆசான் ஆர் குமார் அவர்களுக்கு அடுத்ததான ஆசான் ஆர் குமார் அவர்களுக்கு திரு ஆல்பர்ட் ஊட்டி தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிப்பார். அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து ஆசான் K P M Sulaim M S C Varma Mamangam Kalari கேந்திராவின் நிறுவனர் மற்றும் தலைமை பயிற்றுவிப்பாளர் தமிழரின் சிலம்பம் கலைக்கூடம் அவர்களுக்கு அனைத்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர்கள் அனைவரும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த மேட்ச் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருங்க. அப்படியே அந்த கேட்டகரி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பசங்க எல்லாருமே அந்தந்த இடத்துல அப்படியே அமைதியா போய் உட்காந்துருங்க. சிங்கிள் ஸ்டிக் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே டபுள் ஸ்டிக்கு, வால், வேல் கம்பி எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். அன்னெசரியா எந்த பசங்களுமே எந்த மூமெண்ட்ஸும் பண்ணி யாருமே இடிச்சிடாதீங்க.
சூப்பராக சொன்னார்ல.
பிராக்டிஸ் பண்றதா கூட கொஞ்சம் தள்ளி.
என்ன சொன்னார் ஃபர்ஸ்ட்? என்ன சொன்னாரு?